வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு சிந்தனை. இன்று நபி அவர்கள் உறங்கச் சென்றால் தம் கையை தலைக்கு கீழே வைப்பார்களாம். பிறகு பிரார்த்திப்பார்கள், இறைவா, உன் அடியார்களை ஒன்று திரட்டும் அல்லது எழுப்பும் மறுமை நாளில் உன் தண்டனையிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்திப்பாராம். இப்படியாக இன்று நாம் காண இருப்பது ஒரு எளிமையான அற்புதத்தை பற்றியதுதான். அவர் ஒரு கிராமத்து அரபி, கல்வி அறிவு இல்லாதவர். அவர் ஒரு முறை இறை தூதர் நபிகள் நாயகத்திடம் வந்து, நீங்கள் இறை தூதர்தான் என்பதை நான் எப்படி அறிந்து கொள்வது என்று கேட்டார். அந்த எளிய கிராமத்து மனிதரிடம் இறைவனின் அற்புதமான படைப்பு ஆற்றல், பேரண்டத்தின் ரகசியம், அந்த பேரண்டத்தில் மனிதனின் அந்தஸ்து, மனிதர்களுக்கு வழிகாட்ட இறை தூதர்கள் வரவேண்டிய அவசியம், இறை தூதர்களின் வரிசையில் தம்மை இறுதி தூதராக இறைவன் அனுப்பி வைத்ததன் நோக்கம் என்றெல்லாம் விழாவரியாக சொல்லிக் கொண்டிருந்தால் அவருக்கு ஒன்றுமே புரிந்திருக்காது. இங்கு சில மத போதர்களை மத போதகர்களை நாம் பார்க்கலாம். கையில் ஒருமைக்கும் எதிரில் நாள் தலைகளும் இருந்தால் போதும், பிரசங்கத்தை தொடங்கிவிடுவார்கள். எதிரில் அமர்ந்திருப்பவர்கள் படித்தவர்களா பாமர மக்களா யார் என்பது தெரியாமல் நாம் வரிசையாக எடுத்துவிடும் வேத வசனங்கள் அவர்களுக்கு புரியுமா என்பது குறித்தெல்லாம் ஆலோசிக்க மாட்டார்கள். கண்ணை இறுக்கமாக மூடிக்கொண்டு பிரசங்கத்தை தொடங்கினால் அடுத்த ஒரு மணி நேரம் கழித்துதான் கண்ணை திறப்பார்கள். எதிரில் பார்த்தால் அமர்ந்திருந்த நான்கு தலைகளில் மூன்று தலைகள் காணாமல் போயிருக்கும். இப்படித்தான் இருக்கின்றது இன்றைய மத போதகர்களின் நிலைமை. இறை தூதர் நபிகள் நாயகம் தம்மிடம் யார் வந்து அறிவுரை கேட்டாலும் கேட்பவர் யார், அவருடைய பண்பு நலன்கள் என்ன, நகர்ப்புற வாசியா கிராமத்து வாசியா என்பதையெல்லாம் பார்த்து அவர்களுக்கு ஏற்றாற்போல் அறிவுரைகள் வழங்குவார். ஒரு முறை ஒரு மனிதர் நபிகளாரிடம் வந்து அறிவுரை வழங்கும்படி கேட்டபோது, கோபம் கொள்ளாதே என்று அறிவுரை கூறினார். இதற்கு காரணம் அவர் அடிக்கடி கோபப்படும் ஆளாக இருப்பதுதான். வேறொரு சந்தர்ப்பத்தில் ஒருவர் வந்து இஸ்லாம் என்றால் என்ன என்று கேட்டபோது, பசித்தவருக்கு உணவு அளிப்பது என்று சொன்னார். அன்று முதல் கேள்வி கேட்டவர் ஏழைகளுக்கு உணங்கு உணவு வழங்க தொடங்கிவிட்டார்.
சரி, இப்பொழுது தமது எதிரில் இருக்கும் கிராமத்து வாசியை பார்த்தார் நபிகளார். ஓர் எளிய அற்புதச் செயலை நிகழ்த்தி காட்டினாலே அவருக்கு போதுமானது என்று நபிகளார் நினைத்தார். இதோ இந்த பேரீச்சம் மரத்திலுள்ள ஒரு பேரீச்சம் கொத்தை நான் அழைக்கிறேன். அது இறங்கி வந்துவிட்டால் நான் இறைத்தூதர்தான் என்று ஒப்புக்கொள்வீர்களா என்றார் நபிகளார். அந்த கிராமத்து மனிதரும் மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்டார். நபிகளார் அந்த பேரீச்ச மரத்தை பார்த்து அந்த பேரீச்சம் கொத்தை அழைத்தார். அது இறங்கி வந்து நபிகளாரின் அருகில் விழுந்தது. பிறகு நப் நபி அவர்கள் திரும்பிச் செல் என்று கூறியதும் அவ்விதமே அது திரும்பி மரத்திற்கே சென்றது. அந்த கிராமத்து மனிதர் வியந்து போய் நபிகளாரின் கையை பற்றி கொண்டு, நீங்கள் உண்மையில் இறைவனின் தூதர்தான் என்று ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை தழுவினாராம். இது எளிமையான ஒரு அற்புத செயலாகும். நபிமொழி தொகுப்புகளில் இறை தூதர் சல் அவர்கள் நிகழ்த்தி காட்டிய பல அற்புதங்கள் இடம்பெற்றுள்ளன. ஓகே மக்களே, இன்று இதை போன்ற ஒரு காணொலியுடன் அடுத்த ச காணொலியில் சந்திப்போம். இதுவரை எனது Narmi Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.